அண்ணாமலை பயப்படவில்லை, palakarupaiya தெரிவித்த வார்த்தையால் தலைகுனிந்த congress கூடாரம். ஒடிசாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரத்தின் போது ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறை சாவி காணாமல் போய்விட்டது என்றார். நமது வீடு சாவி காணாமல் போனால் ஜெகநாதரிடம் முறையிடலாம். ஜெகநாதர் கோவில் சாவியே காணாமல் போய்விட்டது. அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் கூறுகிறார்கள் என பிரதமர் மோடி கூறியிருந்தார். உடனே தமிழர்களை அவதூறு செய்கிறார் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதேபோல் தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை தமிழக பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் congress சார்பில் போராடுவதாக அறிவித்திருந்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, எத்தனை பேர் வரப்போறீங்க, பத்து பேர் தானே, உணவு ஏற்படுத்தி தருவதாக கூறியிருந்தார். இதற்கு congress மூத்த தலைவரும் congress கட்சியின் எம்எல்ஏவுமான E V K S Elangovan மாட்டு இறைச்சி சமைத்து வைக்க சொல்லு என பதிலடி கொடுத்திருந்தார். இது சர்ச்சையாகவும் பேசுபொருளாகவும் மாறியது. இந்த நிலையில் முன்னாள் congress கட்சி நிர்வாகியான palakarupaiya T N news சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது நெறியாளர் congress கட்சி தலைவர்கள் மாட்டிறைச்சி கேட்பதாக கூறியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தது. காங்கிரசின் புத்தி இவ்வளவுதான் செயல்படும், உங்கள் கட்சியில் பத்து பேர் மட்டுமே உள்ளனர் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை நக்கல் செய்துள்ளார், எந்த ஒரு பயமும் இல்லாமல். ஆனால் நீங்கள் அதற்கு பதில் கூறாமல் மாட்டிறைச்சி வேண்டும் என்று கூறுவது எல்லாம் இளங்கோவனுக்கு அதிபுத்திசாலி என்று நினைப்பு என பங்கமாக பதிலடி கொடுத்துள்ளார். palakarupaiya தற்போது தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி அரசியலில் பயணத்தை தொடர்ந்து வருகிறார்.
செல்வ பெருந்தகை அவர்கள் பாத்தீங்கன்னா கமலாலயத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்ததான் வந்து அறிவிச்சிருந்தாரு சார். தமிழர்கள் குறித்து ஒடிசால பிரதமர் மோடி அவர்கள் பேசினது சம்பந்தமா. உடனே அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு நீங்க பத்து பேர் தானே வர போறீங்க, உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு.
ஆனா இதுல பயங்கர நக்கல் அண்ணாமலை அடிச்ச நக்கல் தான் சிறப்பா.
உடனே ஈவி கே இளங்கோவன் நமக்கு மாட்டுக்கறி மாட்டு இறைச்சி தான் வேண்டும்.
ஆமா சரி, அதுல ரொம்ப சிறந்த நக்கல் என்னன்னா, நாங்கள் போராட வருகிறோம் BJP அலுவலகத்திற்கு முன்னால் என்று சொன்னால் உடனே ஆகா என்று ப பயப்படவில்லை அண்ணாமலை.
ம்.
நீங்கள் வாருங்கள் பத்து பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் பத்து பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து கேலி செய்கிறார் அண்ணாமலை. உடனே இவர் அதை விட்டு விட்டார். பத்து பேர்ல பத்தாயிரம் பேர் இருக்கிறோம், நாங்கள் வந்து காட்டுகிறோம் என்றல்லவா சொல்ல வேண்டும் இளங்கோவன். நீ பத்து பேர் தான் நீ சொல்லுகிறாய், நாங்கள் பத்தாயிரம் பேர் வருகிறோம், எவ்வளவு பேர் இருக்கிறார் என்னுடைய கட்சியில என்று பார் என்றெல்லாம் அந்த அறைகூவலுக்கு எதிர்கூவல் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைத்து வை. ரொம்ப புத்தி ஒரு ஈவி கே சம்பத்தினுடைய மகனுக்கு புத்தி போகின்ற போற்றை பா பாருங்கள். பன்றிக்கறி சமைத்து வைக்க அவன் தான் எதையும் சமைக்க மாட்டான் என்று உனக்கு தெரிகிறது. தமிழர்களில் தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் கறி சாப்பிடுகிறவர்கள், ஏழு சதவீதம் தான் இல்லாமல் இருப்பார்கள், தனித்தனியாக இருப்பார்கள்.
மூணு பேர் இந்த பிராமணன் சாப்பிட மாட்டான், அவ்வளவுதானே தவிர இதற்கு மாட்டுக்கறி சமைத்து வை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். ம்? நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்றால், ஏன் ஆ பசு நமக்கு பால் கொடுக்கிறது ரெண்டாம் தாய் என்று நினைக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். அதனாலே பசுவை அது பால் சினைப்படுவது முடிந்த பிறகும் கூட கொள்வதில்லை. ஒன்று, மாடு பாறை வண்டி எடுக்கிறது, வயலை உழுகிறது, வண்டி இழுக்கிறது, நமக்கு வாழ்நாளெல்லாம் பாடுபடுகிறது. கடைசியில் இயலாமை விடுகின்ற காலத்தில் அதை கொன்று தின்னக்கூடாது என்பதற்காக மக்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்று வைத்தார்கள். ஒன்று ரெண்டு பேர் சாப்பிடுவார்கள். இவர்களுடைய கட்சியில, சீமானுடைய கட்சியில மாட்டுக்கறி விருந்து தான் நடக்குமா? ரொம்ப தெளிந்த தமிழ் நாகரிகம் தெரிந்தவர் அவர். நாக்கு ஒன்றையே உடம்பாக வைத்திருக்கின்றவர்களுக்கு வேற என்ன பேச வரும் என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி அதாவது மயில்கறி சாப்பிட்டு விடுவான் இவன் என்பதற்காக மயிலை முருகனோடு தொடர்புபடுத்தினார்கள், காளையை சிவபெருமானோடு தொடர்பு தொடர்புபடுத்தினார்கள். இப்படி நம்முடைய காக்கையை சனியோடு தொடர்புபடுத்தினார்கள். இப்படி நம்முடைய நாட்டில் உள்ள ஏராளமான பறவைகள் முக்கியமானவை. மரங்களை பாருங்கள், வில்வ மரத்தை சிவனோடு, துளசியை பெருமாளோடு, இப்படி மரங்களில் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிர்காக்கும் மரங்கள். அதே மாதிரி விலங்குகள் பறவைகளில் உயிர்காக்கக்கூடியவை. இவை எல்லாம் இறைவனோடு தொடர்புபடுத்தப்பட்டன. ஏனென்றால் கடவுளுக்கு உரிய ஒன்றை தொடமாட்டான் என்று. அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு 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 சிந்தனையும் இல்லை, ஒரு உணர்ச்சியும் இல்லை என்றால் உங்களையெல்லாம் எதிலே கொண்டு போய் சேர்ப்பது என்று கேட்க, இது ரொம்ப பெருமையான பேச்சோ. மாட்டிறை சமைத்து பத்து பேர் வருவா என்று உன்னை நக்கல் செய்கிறான், நீ ஆளும் இல்லை பேரும் இல்லை என்று. பத்தாயிரம் பேர் நாங்கள் வருகிறோம் பார்ப்போமா என்று சவால் விடு. அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைச்சு, ஆ எங்களிடம் மொத்தம் இருக்கிற பத்து பேர் தான் பன்றிக்கறியும் சமைச்சு வைக்க சொல்லு, போய் சாப்பிட்டு வாருங்கள். இதற்கு தானே பிறப்பே. பன்றிக்கறி சாப்பிடுவதற்கும் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கும் இதுதான் வாழ்வினுடைய மிகப்பெரிய பெருமை. அவன் என்ன பொருளிலே சொன்னான் என்று உங்களுக்கு தைக்கவில்லை. அதை விட்டுவிட்டு பேச்சல்லாத பேச்சுக்களை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். அவன் சொன்னது பத்து பேர் தான் இருக்கிறான் உன்னுடைய கட்சியிலே என்று, நீ சொல்லு பத்தாயிரம் பேர் இருக்கிறான் என்று. இதற்கு மாட்டுக்கறியா விடை, இதற்கு பன்றிக்கறியா விடை? அப்புறம் என்ன உனக்கு அசிங்கம் தானே அது? பத்தாயிரம் பேரை திரட்டி கொண்டு போக முடியாமல் மாட்டுக்கறி சாப்பிட வருகிறேன் என்று சொன்னால் பத்து பேர் தான் இருக்கிறோம், ஆனால் மாட்டுக்கறி சமைத்துவை என்று சொன்னால் உன்னுடைய எண்ணிக்கை குறைவே அவன் கேலி செய்வதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று தானே பொருள். என்னை புரிந்து பேச வேண்டாமா என்று கேட்கிறேன். ரொம்ப மாட்டுக்கறி சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது, உலகத்திலேயே ரொம்ப புனிதமான காரியம். ஆகவே இதை வேற பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்கள்.